கோவையில் நடைபெற்ற அக்ரி இன்டெக்ஸ் கண்காட்சியில் பிரீமியர் பைப்ஸ் நிறுவனத்தின் அரங்கை விவசாயிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் அந்நிறுவனத்தின் புதிய தயாரிப்பான ஹோம் கார்டன் Drip Kit குறித்து கேட்டறிந்தனர். கடந்த 30 வருடங்களுக்கும் மேலாக PVC தொடர்பான பொருட்களை உற்பத்தி செய்வதில் முன்னணி நிறுவனமாக பிரீமியர் பைப்ஸ் நிறுவனம் செயல்பட்டு வருகின்றது. வீட்டு உபயோகம், தொழிற்சாலைகள், விவசாய பயன்பாடுகள் உள்ளிட்ட அனைத்து இடங்களுக்கும் தேவையான தரமான HDPE மற்றும் PVC குழாய்கள், தண்ணீர் தொட்டிகள், கார்டன் ஹோஸ், உறிஞ்சும் குழாய், சொட்டு நீர் பாசன பக்கவாட்டு குழாய்கள் மற்றும் அது தொடர்பான பொருட்கள் ஆகியவற்றை தங்களது சொந்த தொழிற்சாலைகளில் உற்பத்தி செய்து நாடு முழுவதும் விற்பனை செய்து வருகின்றனர். இந்நிலையில் கோவை கொடிசியாவில் நடைபெற்ற வேளாண் கண்காட்சியில் பிரீமியர் பைப்ஸ் நிறுவனம் தனது பிரம்மாண்ட அரங்கில் நிறுவனத்தின் அனைத்து விதமான தயாரிப்புகளையும் காட்சிப்படுத்தியிருந்தனர். இந்திய அளவில் நடைபெற்ற அக்ரி இன்டெக்ஸ் கண்காட்சிக்கு வந்த ஏராளமான பார்வையாளர்கள் பிரீமியர் நிறுவனத்தின் தயாரிப்புகளை கண்டு வியந்தனர். இதுகுறித்து இந்நிறுவனத்தின் இயக்குநர்கள் பிரகதீஷ் மற்றும் வர்ஷா ஆகியோர் செய்தியாளர்களிடம் பேசினர். அப்பொழுது வீட்டில் இருப்பவர்களை தரமான காய்கறிகளை உற்பத்தி செய்யும் விதமாக ஹோம் கார்டன் Drip Kit எனும் புதிய கோட்டை அறிமுகம் செய்துள்ளதாகவும் இதனை கொண்டு வீட்டில் நல்ல தோட்டத்தை அமைக்க முடியும் என தெரிவித்தனர். மேலும் PVC தொடர்பான அனைத்து விதமான பைப், தண்ணீர் டேங்குகள், விவசாய சொட்டு நீர் பாசனத்திற்கு தேவையானவை என அனைத்தும் சொந்த உற்பத்தியில் தரமாக தயாரித்து நாடு முழுவதும் விநியோகம் செய்து வருவதாக தெரிவித்தனர்.
வணக்கங்க. நாங்கள் பல்லடம் ப்ரீமியர் பைப்ஸோட டிரெக்டர்ஸ். நாங்கள் வந்து 35 இயர்ஸாக இந்த pipe, PVC, drip irrigation, water டேங்க்ஸ்னு different products பண்ணிகிட்ருக்கோங்க. நாங்கள் யூஸ்வலி மக்களோட ஒரு தோட்டமாகட்டும் இல்லை அவங்க இண்டஸ்ட்ரியல் நீட் என்னவோ அது நாங்களே சஜஸ்ட் பண்ணுவோம். காஸ்ட் எஃபெக்டிவான மெத்தட் எது, நீங்கள் இந்த பைப் வேண்டாம், இந்த கேஜ் வேண்டாம் அப்படின்னு நாங்கள் எங்கள் சைட் சஜஷன்ஸ்லேருந்து கொடுத்து எங்களோட அல்டிமேட் எய்ம் என்னென்னா அவங்க நிறையா மணி ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது இல்லைங்க. கம்மியான விலை ஆனால் தரமான பொருள் அப்படிங்கிறது தான் எங்களோட மோட்டிவ். ஸோ இதில் வந்து ஹெச்டிபி ஹோஸில் தான் ஃபஸ்ட்டு ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் ட்ரிப் இரிகேஷன் ஆன்லைன் இன்லைன் பண்ண ஆரம்பித்தோம். அப்புறம் பிவிசி மிஷின் பண்ண ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் வாட்டர் டேங்க்ஸுங்க. வாட்டர் டேங்க்ஸில் வேரியஸ் டைப்ஸ் பண்ணுறேங்க. இப்போ தேவை இவால்வ் ஆக ஆக அதுக்கு தகுந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணிகிட்ருக்கோம். வீட்டு தோட்டங்கள், இண்டஸ்ட்ரீஸ், ப்ராஜெக்ட்ஸுங்க, ரோட் ஒர்க் ப்ராஜெக்ட்ஸு, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஃபீல்ட்ஸ் வந்து நாங்கள் கேட்டர் பண்ணுறோங்க.
வணக்கங்க. என் பேர் Pragadeesh, director of Premier Pipes, Palladam. நம்ம 35 இயர்ஸாக எல்லா types of water storage tanks, water delivery pipe lines, அப்புறம் இரிகேஷன் ட்ரிப் லேட்ரல்ஸ் இதெல்லாம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோங்க. அது போக ட்ரிப் இரிகேஷனுக்கான ஃபிட்டிங்ஸும் பண்ணுறோம். இப்போ வந்து நம்ம நல்ல தரமான ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ் எல்லாம் கிடைக்கணும்னு மக்கள் மத்தியில் வந்து வீட்லேயே தோட்டம் இல்லாதவங்க கூட வீட்டிலே வளர்த்திட்டு வராங்க. ஸோ அதையும் ஊக்க வைக்கிற அளவுக்கான ப்ராடக்ட்ஸ் இந்த வாட்டியெல்லாம் லான்ச் பண்ணியிருக்கோம். அது பேர் ஹோம் கார்டன் ட்ரிப்புன்னு சொல்லிட்டு 25 செடிகள் வந்து வளர்த்துறதுக்கு 700 ருபீஸில் ஒரு பாக்ஸ் இது பண்ணி 700 ருபீஸ்க்கு ஒரு 25 vegetable trees or fruit trees வந்து வீட்டிலேயே வளர்த்திக்கிற மாதிரி ஒரு ப்ராடக்ட் லான்ச் பண்ணியிருக்கோம். அது போக நம்ம மெயின் பிஸ்னஸோட மோட்டிவ் என்னென்னா 35 இயர்ஸாக நம்ம வந்து வேர்ட் ஆஃப் மவுத்லேயே தான் க்ரோ ஆயிருக்கோம். ஒரு தரமான பொருள், 100% வெர்ஜின் மெட்டீரியல் யூஸ் பண்ணுற பொருள் மட்டும்தான் பண்ணுறோம். எல்லாமே ஐஎஸ்ஐ ப்ராடக்ட். அது போக நியாயமான விலை. ஸோ நம்ம அதில் வந்து ஒரு பெரிய லாபம் பார்க்குற மாதிரியெல்லாம் இல்லாமல் ஒரு நியாயமான விலையை வச்சு வேர்ட் ஆஃப் மவுத்லேயே தான் க்ரோ பண்ணியிருக்கோம். அதனால தான் ஃபஸ்ட் டைம் இதை எக்ஸிபிட் பண்ணுறோம். 35 வருஷம் இருந்தால் கூட ஒரு பில்டிங் டெக்லையோ அக்ரீன் டெக்லையோ இது வரைக்கும் எக்ஸிபிட் பண்ணதில்லை. ஸோ இந்த வாட்டி தான் சரி இன்னும் மக்களுக்கு போய் சேரணும். நிறைய பேர் வந்து தரமற்ற பொருட்கள் எல்லாம் வந்து மார்க்கெட்டில் கவுண்டர்ஸில் வந்து ட்ரேடர்ஸ்க்கு அது ப்ராஃபிட்டபிள்னு வாங்கி அதை வந்து மக்களுக்கு போய் சேர்க்கறது மாதிரி நடக்குது. ஸோ அதை வந்து ஓகே நம்ம கொஞ்சம் எஜுகேட் பண்ணணும். ஒரு பொருள் ஒரு டேங்க்னா அது எப்படி ஒரு தரமான டேங்காக இல்லை ஃப்ரூட்ஸ்னால் நீங்கள் எடுத்து பார்ப்பீங்க.
ஒரு டேங்க்னா அதை ஓப்பன் பண்ணி எப்படி லேயர் பார்க்கணும், எந்த அளவுக்கு ஃபினிஷ் இருந்தால் என்ன மாதிரி பொருளாக இருக்கும், உள்ளே என்னென்ன லேயர்ஸ்க்கெல்லாம் ஆன்டி மைக்ரோபியல் இன்னர் லேயர் இருக்குதா, அது லிட் எல்லாம் வந்து த்ரெட்டடாக இருக்குதா, ஸோ அந்த மாதிரி ஒரு டெக்னிக்கல் நாலேஜ் எல்லாம் வந்து மக்களுக்கு வந்து பகிர்ந்துட்டு இதையெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் வாங்குங்க, எங்கள் பொருள் வாங்குங்கிற விட எந்த பொருள் எங்கே வாங்கினாலும் இதையெல்லாம் நீங்கள் பார்த்து வாங்கணும்னு எஜுகேட் பண்ணுறதுக்காக தான் இந்த ஸ்டால் இந்த வாட்டி நம்ம எக்ஸிபிட் பண்ணியிருக்கோம். எல்லாருக்கும் கரெக்டாக பார்த்து வாங்கணும். அது 35 இயர்ஸ்லாம் நம்ம வேர்ட் ஆஃப் மவுத்தில் க்ரோ ஆயிருக்கோம். நம்ம எக்ஸிபிட்டே பண்ணதில்லை. ஏன்னா ஸ்ட்ராங்கஸ்ட் வே ஆஃப் மார்க்கெட்டிங் வந்து அவங்கவுங்க நல்ல பொருள் விற்கிறாங்கன்னு சொல்லி மற்றவங்களுக்கு சொல்லி சொல்லி வர்றது தான். நம்ம கவுண்டரில் கூட 20 வருஷத்துக்கு முன்னாடி பைப்பு போட்டவங்க, 17 வருஷத்துக்கு முன்னாடி டேங்க் வாங்கினவங்க, அவங்கெல்லாம் வந்து இந்த வாட்டி சொன்னாங்க. அவங்களெல்லாம் நாங்கள் நேரில் கூட பார்த்ததில்ல. இந்த வாட்டி ஏன் இங்கே கொண்டு வந்தோம்னா, நிறையா இடத்துல இப்போ வந்து ஒரு ப்ராஃபிட் ஓரியன்ட் எக்கானமி மாதிரி ஆயிடுச்சு. எப்படி காசு பார்க்கறதுக்கு இங்கேயும் ஷார்ட்கட் எடுத்து எப்படி மெட்டீரியல் விலையெல்லாம் குறைச்சி தரமற்ற இதை வச்சு லாபம் பார்க்குறங்க மாதிரி ஆகும்போது, சரி நம்ம வந்து இவ்வளோ பண்ணுறோம், அது எப்படி கொண்டு போய் சேர்க்கறது? அஃப்கோர்ஸ் நம்ம யூடியூப் சேனல், இன்ஸ்டாகிராம்லலாம் அது சொல்கிறோம், இதெல்லாம் பாருங்க, ஒரு பொருள் வாங்குறதுக்கு முன்னாடி ட்ரிப்புனா இப்படி பாருங்க, இதை இப்படி சுற்றி பார்த்து திரும்ப ஷேப்புக்கு வரணும், அந்த மாதிரிலாம் நம்ம சொல்லி கொடுக்குறோம். அதே மாதிரி இங்கே வந்தாலும் நேரடியாக வியாபாரிகள், அது போக விவசாயம் பண்ணுறவங்க, வீட்டில் இருக்கிற அப்பார்ட்மெண்ட் ஓனர்ஸ், இவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து நேரடியாக டெக்னிக்கலாக டிஸ்கஸ் பண்ணி என்னென்ன மாதிரி குவாலிட்டி ஃபேக்டர்ஸ் எல்லாம் ஒரு ப்ராடக்ட்ல பார்க்கணுங்கிறத வந்து எஜுகேட் பண்ணுறோம். ஸோ அப்போ தான் அவங்க போய் கவுண்டரில் வாங்கும்போது பார்த்துட்டு இல்லைப்பா இந்த குவாலிட்டி சரியில்லைன்னு சொல்கிற அளவுக்கு எஜுகேட் பண்ணுங்கிறதுக்கு ஒரு இதாக வந்திருக்கோம். நல்ல ரெஸ்பான்ஸ் இந்த வாட்டி கர்நாடகா, தெலுங்கானால இருந்தெல்லாம் வந்திருக்காங்க. நம்ம ஆல்ரெடி கேரளா அண்ட் தமிழ்நாடுல ஒரு 470 dealer distributor counter network வச்சு பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த வாட்டி ரொம்ப ஹாப்பி, இவ்வளோ பேர்த்த பார்த்து அவங்கள நல்லா எஜுகேட் பண்ணுறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது. ப்ளஸ் எங்கள் ஓல்டு கஸ்டமர்ஸ் எல்லாம் பார்த்து அவங்க நேரடியாக வந்து சொன்னாங்க, ஆர்கானிக்காக வந்து இவ்வளோ வருஷம் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம், இப்படி இருக்கிறதுனால சொல்கிறது வந்து எங்களுக்கு ஒரு மோட்டிவேட்டிங் ஃபேக்டராக இருக்குது.